அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க நான் சொல்லும் இந்த எளிய மந்திரத்தை இந்த மாதம் முதல் நாள் முதல் இறுதி நாளுக்குள்ள 5001 முறை, அது எப்படி வேணால் நீங்கள் பிரித்து சொல்லலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு யோகத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் செல்வ வளத்தையும் பண வரவையும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் தினமும் எத்தனை முறை நீங்கள் பிரித்து சொன்னாலும் பரவாயில்லை, மொத்தத்தில் 5001 முறை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கணக்கெடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு 300 முறை, 100 முறை இப்படி கூட பிரித்து சொல்லிக்கோங்க. மொத்தத்தில் 5001 முறை இந்த மாதம் முழுவதும் சொல்லி பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ஜூலை மாதம் ஆடி கிருத்திகை வருவதை முன்னிட்டு முருகப்பெருமானின் அருளை பெறும் விதமான இந்த மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். இந்த ஜூலை மாதம் 6ஆம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி தொடங்குது. 9 நாட்கள் அன்னை வராகி தேவியை யாரெல்லாம் வீட்டில் முறைப்படி வணங்குகின்றீர்களோ அவர்களுக்கு குடும்ப பாதுகாப்பு, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு, வளமான வாழ்வு கிடைக்கும். நமது அறக்கட்டளை சார்பாக ஆஷாட நவராத்திரி முன்னிட்டு ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 5ஆம் தேதிக்குள் இந்த குழுவில் இணைய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9 நாட்கள் வராகி அன்னையை எப்படி வணங்க வேண்டும் என்பதை இந்த குழுவில் சொல்லித்தரப்போகின்றேன். அதுபோக இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். இந்த மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் என்ற இந்த அற்புதமான முருகப்பெருமானின் மந்திரத்தை இந்த ஜூலை மாதம் 5001 முறை சொல்லக்கூடிய குடும்பத்திற்கு செல்வ வளமும் யோகமும் ஏற்படும். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஜூலை மாதம் முழுவதும் மிக சிறப்பாக நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதானங்கள் நடைபெறுகின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.